என்னடா இது ஏசியா இல்லைன்னா ஏசி குடோன் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் ஏசி ஓட மாட்டேங்குப்பா, கூலிங்க வர மாட்டேங்குது, கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. உடனே நம்ம அங்கே போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா Capacitor போயிருக்கு. என்னடா இது Capacitor எப்படி போயிருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது Capacitor எதனால போகும் அப்படின்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. எனக்கு தெரிஞ்ச Capacitor எதனால போகுது அப்படின்னு அதோட ஏஜ்னால தாங்க போகும், இல்லைன்னா ஹை வோல்டேஜ்னால கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளோட வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் எப்படி எலக்ட்ரிக்கல் சைடில் இருக்கவங்க கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க Capacitor எதனால போகுது அப்படின்னு. அப்புறம் என்னங்க, கஸ்டமர் வேற ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக கூலிங் இல்லை அப்படின்னு நம்மளாலையும் போக முடியல. இருந்தாலும் நம்ம தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு கஸ்டமர் ரெண்டு நாளாக வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமருக்கு ரொம்ப நன்றி. உண்மையை சொல்லணும்னா கஸ்டமருக்கு ஒரு டெக்னீஷியனோட சர்வீஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னா எத்தனை வாரம் ஆனாலும் சரிங்க, அவங்க வந்து தான் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்றாங்க. ஸோ அதில் வந்து கஸ்டமர் உண்மையை சொல்ல போனால் பாராட்டலாம். எத்தனை வாரம் ஆனாலும் நான் தான் வந்து சர்வீஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கஸ்டமர் இருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எத்தனை கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் என்னங்க, Capacitor மாற்றி முடிச்சுட்டு ஏசி ஆன் பண்ணிட்டு கூலிங் நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு வருது. இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் பண்ணணும் அப்படின்னா மேலே தர இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பாய் காய்ஸ், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.